தமிழகம் முழுவதும் மாநகராட்சிகள், நகராட்சிகளில் திமுக உட்கட்சி பிரச்சினை தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. மாநகராட்சி மேயர், நகராட்சி சேர்மன் உள்ளிட்டோருக்கு எதிராக திமுகவினரின் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த சம்பவங்களும் நடைபெற்றன. சமீபத்தில் சங்கரன் கோயில் திமுக நகராட்சி சேர்மன் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அந்த வகையில் மதுரை மாநகராட்சியில் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக பிரச்சினை இருந்து வருகிறது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிந்ததும் மதுரை மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த இந்திராணி பொன்வசந்த் பொறுப்பு ஏற்றார். இவரது கணவர் பொன்வசந்த் அமைச்சர் PTR Palanivel Rajan ஆதரவாளர் என்பதால் அவரது பரிந்துரையின் பேரில் இந்திராணி மேயராக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனாலும் மதுரை மாநகராட்சியில் தொடர்ச்சியாக மேயருக்கும் மாநகராட்சி கவுன்சிலர்களுக்கும் இடையே பிரச்சினை வந்த வண்ணம் இருந்தது. மாநகராட்சி நிர்வாகத்தில் பொன்வசந்த் தலையீடு அதிகமாக உள்ளதாக புகார் அளித்தனர். மேலும் மேயருக்கு எதிராக திமுக உறுப்பினர்களை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் நடந்தது. பொன் வசந்த் மீது புகார்கள் குவிந்த நிலையில் அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தற்காலிகமாக நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் கடந்த மே மாதம் உத்தரவிட்டார். இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டிருந்த அறிவிப்பில், மதுரை மாநகர் மாவட்டம் 57வது வார்டை சேர்ந்த பொன் வசந்த் கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பில் இருந்தும் தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுவதாக தெரிவித்திருந்தார். ஆனாலும் அதிமுக நகராட்சி திமுக கவுன்சிலர்கள் மத்தியிலும் இன்னும் புகைச்சல் குறையவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் மதுரை மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களும் ராஜினாமா செய்ய வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மதுரை மாநகரில் மேயரின் கணவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கட்சி நிர்வாகிகளுடனான 1-to-1 உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியின் போது தேவையான இடங்களில் தயவு தாட்சியமின்றி பதவியை பறிப்பேன் என முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். முதலமைச்சர் உத்தரவை தொடர்ந்து மதுரை மாநகரை சேர்ந்த திமுகவின் 4வது மண்டலம் மற்றும் 2வது குழு தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். மேயர் இந்திராணி, திமுக மண்டல தலைவர்கள் பாண்டி செல்வி, சரவண புவனேஸ்வரி, சுவிதா, முகேஷ் சர்மா உள்ளிட்டோரிடம் நடத்தப்பட்ட விசாரணைக்கு பின்னர் ராஜினாமா செய்தனர். மாநகராட்சி மேயரின் கணவர் பொன்வசந்த் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த அதிரடி நடவடிக்கையை ஸ்டாலின் எடுத்துள்ளார். அமைச்சர் PTR மூர்த்தி ஆகியோர் இடையே நிலவும் கோஷ்டி பூசல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.